அவர்கள்தான், அதை ஒழிக்க வேண்டும் என்று போராடுவதும் அவர்கள்தான். நம் எல்லாரும் என்ன முட்டாள்களா? குட்ட குட்ட குனியவன் மடையன், குனிய குனிய குட்டுறவன் மடையன் என்று பழமொழி ஒன்று உண்டு. நாம் எல்லோரும் எதிர்த்து நின்றால்தான் இந்த குடும்பம் என்ற திருட்டு கூட்டணிகளை அகற்ற முடியும். ஒன்று, ஆறு கோடி ரூபாய்க்கு மதுரை மேலூரில் பேருந்து ஒன்று கட்டி முடித்திருக்கிறார்கள். எல்லோரும் மதுரைக்கு மதுரை மேலூருக்கு வந்திருப்பீர்கள். அந்த கட்டடத்தை, இந்த பேருந்தை பாருங்கள். அது வெறும் ஐந்து லட்சம் பெறப்பட பெறப்போட முடியாத கட்டிடம். ஐந்து லட்சம் கூட பெறாது. அந்த பேருந்து நிலையத்திற்கு ஆறு கோடி என்று கணக்கு காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, பாலம் கட்டினார்கள் மூன்று மாதத்துக்கு முன்னால், பதினாறு கோடி என்று நமக்கு எல்லோருக்கும் கணக்கு காட்டினார்கள். அந்த பாலம் மூன்றே மாதத்தில் இடிந்து விழுந்தது. இப்படி கண்ணுக்கு தெரிகிற திடரு திருடர்களை நம் நாட்டிற்கு தலைவர்களாக்கி குடியம் குடும்ப அரசியலே நம்ம நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறது. இதற்கு நாம் எல்லோரும் மாற்றி அமைக்க வேண்டும். ஐயா முதல்வர் அவர்கள் சொன்னார்கள், இந்த அரசியல் என்னோடு சரி, என்னுடைய பிள்ளைக்கோ இல்லை என்னை குடும்பத்தை சார்ந்தவர்களோ இனி இதற்கு வர மாட்டார்கள், இதை நான் அழுத்தம் திருத்தமாக அடித்து சொல்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அப்படியா நடக்கின்றது? நல்லா சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பா, பிள்ளை, இப்ப மகள், அடுத்து பேர பிள்ளை. தை மூன்றாம் தேதி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்தது, எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அங்கு ஒரு மாவட்ட ஆட்சியாளரை எழுந்திருந்து நிற்க சொல்லி தன் மகனோடு வந்த நண்பர்களை அமர வைத்தார் உதயநிதி அவர்கள். அப்போ ஒரு மாவட்ட ஆட்சியருக்கே அந்த இடத்தில் மரியாதை இல்லை. அது மட்டுமா, அவர்களுடைய கட்சியில் இருந்து ஒரு தொண்டர் பேசுகிறார், திரைப்பட நடிகைகளை இது எல்லாம் ஐட்டம் என்று சொன்னார்கள். அந்த ஐட்டம் என்ற வார்த்தை எவ்வளவு ஒரு வல்கரான வார்த்தை. அவர்களும் பெண்கள் தான், இதற்கு அவர்கள் கட்சியில் இருந்த பெண்கள். அப்பேற்பட்ட பெண்களை ஐட்டம் என்று சொன்னா அவரை இந்த திமுக அரசினர் கண்டிக்கவில்லை, அதை ஏன் என்று கேட்கவில்லை. அது மட்டுமல்ல, அண்ணா பல்கலைக்கழகத்தில் தன் நண்பரோடு பேசிக்கிட்டு இருந்த ஒரு பெண்ணோட ஒரு பெண்ணிடம் இரண்டு நபர்கள் பாலியல் தொல்லை வன்புறுத்துகிறார்கள். இந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து இந்த திமுக அரசில் யாரும் பேசவில்லை, அதை அப்படியே அமுக்கிவிட்டார்கள். இது ஏன் என்று தெரியவில்லை. பெண்களுக்கு மரியாதை கிடைக்கவில்லை, பெண்களுக்கு யாரும் முன்னுரிமை கொடுக்கவில்லை. இந்த திமுக அரசு பெண்களுக்கு எந்த முன்னுரிமை கொடுக்கவில்லை. தாலியை நிறுத்திவிட்டார்கள். இலவச மடிக்கணி நீர் கொடுத்தார்கள் தலைவி இருக்கும் பொழுது, அதை நிறுத்தி விட்டார்கள். இப்படி எல்லாத்தையும் நிறுத்திவிட்டு நம்